தொடர்ந்து நம்மிடையே நூல் மதிப்புரை தர அன்போடு அழைக்கிறேன். மதுரை சார்ந்த எங்கள் இயக்கத்தில் தொடர்ந்து பயணிக்கின்ற வழக்கறிஞர் தொழில் ஆற்றுகின்ற, உடனே தமிழ் பணியும் ஆற்றுகின்ற சகோதரர் சதீஷ்குமார் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அன்பிற்கினிய இந்த தமிழவையை வணங்கி, அம்மா தமிழ்செல்வி அம்மாவை வணங்கி, கவிதா அம்மாவை வணங்கி, மற்ற தமிழ் ஆளுமைகளையும் வணங்கி, ஒரு அற்புதமான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை இன்னும் நான் ஒத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், நான் தாமதமாக வருவதற்கு காரணமாக இருந்ததும் இந்த அவையில் நான் பேசுவதற்கு, தமிழ் ஆன்றோர்கள் கூடியிருக்கிற இந்த அவையில் கொஞ்சம் தயக்கமும் இருந்தது. நான் எடுத்திருக்கக்கூடிய புத்தகம் அப்படியான புத்தகம் என்பதால் இதை நான் இப்படி ஆரம்பித்து முடிக்கலாம் என்று இருக்கிறேன். இந்த புத்தகத்தை பற்றிய மதிப்புரை என்பதை பொதுவாய் சொல்வதை விடவும் சதீஷ்குமாரின் பார்வையில் இந்த புத்தகம் என்று சொன்னால் சரியா இருக்கும் என்று நினைக்கிறேன். என்று சொன்னால் இதை நான் மதிப்புரை செய்ய முனைகையில் ஏதேனும் மாறி போனால் அது மிகப்பெரிய பிழையாகிவிடும். ஏனால் அத்துணை அழகான புத்தகம் இந்த புத்தகம் என்பதை நான் நன்காக அறிவேன். இன்னும் சொல்ல போனால் நான் இன்றைக்கு மதிப்புரை செய்ய இருந்த புத்தகம் வேறு. இன்னொரு வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகத்தை கட்டாயம் மதிப்புரை செய்வேன். நும்மினும் சிறந்தது நுவ்வை, சங்கப்பாடல்களினூடான தேடல் என்று மிகச்சிறந்த வழக்கறிஞர் பிரபுராஜதுரை என்பவர், அவர் பல்வேறு உயர்நீதிமன்றங்களில் வழக்கறிஞராக பணியாற்றியிருக்கக்கூடியவர். அவருடைய தமிழ் ஆர்வம் அலாதியானது. அவரை பார்த்துத்தான் நான் எழுதவே கற்றுக்கொண்டேன். அப்படியான ஒரு மனிதர். இந்த கதையிலும் இந்த கதையை நான் எப்படி படித்தேன் என்பதிலும் அவருடைய பங்கு இருக்கிறது. ஒரு முறை நான் நிறைய மனிதர்களை பார்த்து நிறைய விஷயங்களை எழுதக்கூடிய பழக்கம் உள்ளவன் நான். நான் சந்திக்கக்கூடிய சாதாரண மனிதர்களை, அதை நான் அடிக்கடி சொல்வதும் உண்டு. காந்தியை பற்றியோ நேருவை பற்றியோ இல்லை பெரும் பெரும் தலைவர்களை பற்றியோ எழுதுவதற்கு இங்கே லட்சம் பேர் இருக்கிறார்கள். ஆனால் அதே அளவிற்கு நல்ல குணாதிசயங்கள் கொண்ட நாம் சந்திக்கக்கூடிய யதார்த்தமான மனிதர்களை எழுதுவதற்கு இங்கு ஆட்கள் இல்லை என்பதனால் நான் சந்திக்கக்கூடிய மனிதர்களை பற்றிய ஒரு பதிவு அதிகம் எழுதுவதுண்டு. அப்படி எழுதி கொண்டிருக்கக்கூடிய பதிவு இன்றும் அதை தொடர்கிறேன். இப்படியும் மனிதர்கள் என்கிற தலைப்பில் இன்றைக்கும் நான் அதை எழுதி கொண்டிருக்கிறேன். இது தவிர ஏதேனும் பிடித்த விடயம் இல்ல பிடித்த படம், அதை பார்க்கிற போது அதை பற்றிய விமர்சனமாக சிலாகித்து எழுதுவதுண்டு. அப்படி நான் மௌனராகம் பார்த்துவிட்டு அந்த படத்தை பார்த்த பிறகு அது குறித்தான ஒரு என்னுடைய சிலாகிப்பை ஒரு சின்ன பதிவாக எழுதியிருந்தேன். எழுதியிருந்த பொழுது எதற்குமே உள்ளே வராத இந்த நல்ல மனிதர் அன்றைக்கு உள்ளே வந்து என் பதிவில் பதிவிடுகிறார். சதீஷ்குமார், நீங்கள் படிக்க வேண்டிய புத்தகம் ஒன்று இருக்கிறது, அந்த புத்தகம் ஜெயகாந்தன் எழுதிய புத்தகம், கோகிலா எங்கே போகிறாள், கோகிலா என்ன செய்து விட்டாள் என்கிற புத்தகம் என்று சொல்கிறார். நீங்கள் அது இத்தனை 100க்கும் மேற்பட்ட பக்கங்கள் இருக்கின்ற அந்த புத்தகத்தை அவர் சொன்ன மாத்திரத்தில் அன்றைய இந்த இரவே எடுத்து 9 மணிக்கு எடுத்து நான் முடிக்கையில் 1 மணிக்கு முடித்தேன். அந்த புத்தகத்தை படித்து முடித்தேன். இது நடந்து 4 வருடங்கள் ஆகிறது. அதன் பிறகு நான் அந்த
நீயும் வந்துட்டியா? அவங்க கூட விளாட முடியலையோ?
அவ அங்க வரேன்னு.
அதன் பிறகு நான் அந்த நினைவுகளோட உங்களோடு இந்த புத்தகம் குறித்தான என்னுடைய பார்வையை பகிர இருக்கிறேன். எல்லோருக்கும் தெரிந்த புத்தகம், எல்லோரும் அதிகம் படித்திருக்கக்கூடிய புத்தகம், வாசித்திருக்கிற சுவாசித்திருக்கிற புத்தகமாக கூட இருக்கும். அனந்தராமன் கோகிலா, இந்த இரண்டு பேருக்கிடையே நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான விடயங்களை அழகாய் தொகுத்து கூறியிருப்பார் ஆசிரியர். இன்னும் கதைக்குள்ளாக செல்வதற்கு முன்னால் இந்த கதையை படித்த பொழுது எனக்கு தோன்றிய விடயம் என்னவென்று சொன்னால், இதை நான் அடிக்கடி மற்ற நண்பர்களிடம் சொல்வதுண்டு, ஒரு பொருளின் முக்கியத்துவம் நாம் அது பெறுவது வரை அதை நாம் நன்கு அறிந்து வைத்திருப்போம். அதை பெற்ற பிறகு அந்த பொருளோ உறவோ அதன் முக்கியத்துவத்தை நாம் மறந்து விடுவோம், அல்லது நம்மிலிருந்து அந்த பொருளோ அந்த புத்தகமோ அந்த முக்கியத்துவத்தை இழந்துவிடும். அப்படியான ஒரு விடயம்தான் இங்கு நடந்திருக்கிறது. அது காதல் திருமணங்களில் மிக அதிகமாக நடக்கும். ஏனென்று சொன்னால், உருகி உருகி காதலித்தவர்கள் என்றாவது ஒரு நாள் அவள் என்னவள் ஆகிவிட்டாள் என்கிற நிலை வந்த பிறகு அந்த காதல் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கிவிடும். இன்னும் சொல்ல போனால் நான் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், நீங்கள் காதலிக்கும் போது அது பொங்கியும் வழிய வேண்டாம். காதல் முடிந்து திருமணம் ஆகி நம்மவளான பின்னர் அது ஒன்றுமே இல்லாமலும் போக வேண்டாம். அதை ஒரே அளவில் வைத்து பார்க்க பழகிக் கொள்ளுங்கள் என்பதை நான் பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன். ஆக
ஹலோ அம்மா, இணைந்துட்டேங்கம்மா. நல்லதுங்கம்மா, நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா.
இந்த கதையை படிக்கிற போது ஆணுக்கே இருக்கிற சில சில அதை நான் சரியான வார்த்தையை பயன்படுத்த சில வித்தியாசமான குணங்கள் அப்படி சொல்லுவோம், அப்படித்தான் சொல்ல வேண்டும். அதாவது தவறை தன் பக்கம் இருக்கிற தவறை உணராது அந்த தவறை தன் தன் மனைவியின் மீது திருப்பக்கூடிய, இது பெரும்பாலான ஆண்களுக்கு இருக்கக்கூடிய, இன்றைக்கு இந்த சமூகம் மாறி இருக்கலாம், ஆனால் நான் பார்த்த வரையில் இது ரொம்ப அதிகமாகவே இருக்கிறது. அப்படியான ஒரு சூழலை இந்த புத்தகம் படிக்க படிக்க விடயங்களில் சமயங்களில் அதை நான் உணர நேரிட்டது.
அம்மா நீங்க படிங்கம்மா, நான் இப்பதான் சாப்பிட்டு வந்தேனுங்க.
அப்படி நான்
இல்ல சிக்னல் இல்ல என்னன்னே தெரியல, என்ன பிரச்சனைனே தெரியல.
உணர்ந்த தருணம் இந்த புத்தகத்தில் நிறைய நடந்திருக்கிறது.
சுத்தமா கேட்க.
இன்னும் சொல்ல போனால் அது எதுவெல்லாம் எனக்கு உபயோகப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், நான் வழக்கு நடத்துகிற போது, இந்த மாதிரி குடும்பம் சார்ந்த வழக்குகள், இந்த மாதிரியான வழக்குகள் நடத்துகிற போது, திருமணத்திற்கு முன்னால் நான் என் மனைவியிடம் எப்படி நடந்து கொள்ளக்கூடாது என்பதற்கான படிப்பினைகளை கற்றுக்கொள்வதற்கான ஒரு விஷயமாக அந்த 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 வழக்குகள் இருந்திருக்கிறது. அப்படித்தான் இந்த புத்தகத்திலும் சில இடங்கள் என்னை கொஞ்சம் தொட்டு விட்டன என்றுதான் சொல்ல வேண்டும். அது எப்படியான விஷயங்கள் என்று சொன்னால், 10 வருடம், அதாவது காதல், வீட்டை எதிர்த்து திருமணம், இருவரும் ஒரே இடத்தில் வேலை. அங்கே அவர் எழுதுகிற அந்த கட்டுரை ஆரம்பிக்கிற போது, அதாவது சமூக பொறுப்பு என்பது எல்லோருக்கும் வேறு வேறாய் இருக்கிறது, அதுவும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்றாய் இருக்கிறது என்கிற அந்த அந்த அற்புதமான அவருடைய புரிதலே ரொம்ப அழகாய் இருக்கிறது. அது உண்மையும் கூட. ஏதோ ஒரு விடயம் குறித்து நாம் வெளியில் பேசுகிற போது இருக்கிற அதே உணர்வு நம் வீட்டுக்குள் வருகிற போது இருக்கிறதா என்று சொன்னால் இல்லை என்பதுதான் யதார்த்தம். அதை நாம் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். இந்த 10 வருட வாழ்க்கையில் முதல் நாளே திருமணம் ஆரம்பித்த முதல் நாளே ஒரு சுணக்கமான சூழலில் ஆரம்பிக்கிறது. அது அப்படியே 10 வருடம் தொடர்கிறது. தொடர்கிற போது இடையில் ஒரு பால்ய நண்பர் வருகிறார். அந்த நண்பர் வந்த பிறகு யார் எல்லோருக்கும் ஏற்படுகிற அந்த அந்த ஒரு நெருடல் இந்த கணவருக்கும் ஏற்படுகிறது. இதை அழகாய் அந்த பெண்ணின் பார்வையில் அவர் சொல்லுகிற போது அவர் எப்படி சொல்லியிருப்பார் என்று சொன்னால், நான் இவனோடு வாழுகிற வாழ்க்கை சரியா இல்லை, தலைவிதியை நொந்து கொண்டு அதை பொருட்படுத்தாமல் 10 வருட தாம்பத்தியம் அவனது பலவீனத்திற்கு அழுத்தம் தந்து தனது வாழ்க்கையை அவமானமாக்க கூடாது என்ற விவேகத்தோடு அவனது போக்குக்கு வளைந்து கொடுத்தே வாழ பழகி கொண்டார். ரொம்ப ரொம்ப ஆழமா புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கருத்து. ரொம்ப ஒரு பெண்ணின் பார்வையில் இதை பார்த்தால் மிக ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கருத்தாக எனக்கு அது தோன்றியது. அதையும் தாண்டி நான் மிக முக்கியமான விடயங்களை மட்டும் சொல்லிவிட்டு போகிறேன். அதையும் தாண்டி அந்த ஐயா அவர்கள் வந்து எங்கெங்க எல்லை மீறல்கள் வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை ரொம்ப அழகா இந்த கதையில் சொல்லியிருப்பார். அதாவது அந்த உணர்ச்சி எல்லை மீறல் என்பது வந்து நாம் விரும்பினால் கூட பின்வாங்கிவிட முடியாத ஒன்று என்பதை ரொம்ப அழுத்தமாக ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார்.
அதாவது முதல் முறை அந்த எல்லை மீறல் நடக்கிற போது உங்களுக்கு மன்னிப்பு கிடைத்து விட்டு நீங்கள் வருந்தினீர்கள் என்று சொன்னால் அந்த இடத்தில் வருந்தியதோடு நிற்க மாட்டீர்கள். மீண்டும் அந்த தவறை நீங்கள் செய்து அதை இயல்பாக்கிக் கொள்ளுவது மனித இனம், மனிதனுடைய இயல்பு. அதாவது ஒரு நீங்கள் செய்யக்கூடிய தவறுக்கு மன்னிப்பு கிடைத்து விட்டால் அந்த தவறை மீண்டும் செய்யும் குணமே மனித குணம் என்று ரொம்ப அழகா சொல்லியிருப்பார். அடுத்ததாக இன்னொன்னு வந்து இந்த தாம்பத்திய வாழ்வின் எல்லை மீறல் கால்பதிக்கும், அதாவது தாம்பத்திய வாழ்வின் எல்லை மீறல் கால்பதிக்கும் இடம் அநேகமாக ஆலையே விழுங்கிவிடும் புதைமணல் பிரதேசம் அப்படின்ற மாதிரி அந்த ரொம்ப அந்த சொல்லாடல்கள் ரொம்ப அருமையா இருக்கும். இவள் இதை எங்கே தொடர்பு படுத்தி பார்க்கிறேன் என்று சொன்னால், ஒரு கட்டத்தில் இவள் சண்டை முற்றி அவளை அடித்துவிட்டு, கோகிலாவை அடித்து விட்ட பிறகு அந்த அவளுடைய நண்பரையும் அவளையும் தொடர்புபடுத்தி பேசிவிட்டு அவளை அடிக்கிறான். அடித்து கொஞ்ச நேரத்தில் கோகிலா என்று அழைக்கிறான். அழைக்கிற போது அவள் திரும்பி நோக்குவாள் என்று எதிர்பார்த்திருக்கிறையில் ஒன்றும் நடவாததாய் அவனை பார்க்கிறாள் என்கிற போது ஏதோ ஒன்று நடந்து யாரோ ஒருவர் நம்ம எதிரில் இருப்பவர் நம்மிடம் கோபத்தை காட்டியோ இல்லை வேறேனும் சொல்லியோ விட்டுவிட்டார்கள் என்று சொன்னால் அந்த கணத்திலேயே அது முடிந்துவிடும். ஆனால் எதுவுமே நடவாதது போல் இயல்பாய் இருக்கிற போது அந்த மனம் இன்னும் கனத்து போகும் என்பதுதான் யதார்த்தம். அதை அழகாய் படம் பிடித்து காட்டியுள்ளார். அவர் கூப்பிடுகிற போது கோகிலா திரும்பி பார்த்து எதுவுமே நடவாதது போல் பார்க்கிற அந்த அந்த கணம், அந்த அந்த இடம் எனக்கு மிகவும் பிடித்த ஒன்றாக இருந்தது. அதன் பிறகு அனந்தராமன் சொல்கிறார், I am sorry என்கிறார். அவள் சிரிக்கிறாள். அந்த இடம், அந்த சிரிப்பு என்பது அந்த சிரிப்பிற்கான அர்த்தமும் ஆழமும் மிக அதிகமாக இருக்கிறது. அதை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. படித்துக் கொண்டே போகிற போது I am sorry என்று சொல்கிற போது அவள் சிரிக்கிறாள். அவள் சிரித்தால் சத்தமில்லாத சிரிப்பது, உதடுகள் பிரிந்து ஒரு பக்கம் விலகி இடைவெளி காட்டி ஏ புழுவே என்பது போன்றதான ஒரு சிரிப்பு. இதை விட ஒருவரை மௌனமாக சிரித்து கொண்டே அவமானப்படுத்தவே முடியாது என்பது. இன்னும் சொல்ல போனால் இதை நான் அதிகமாக உணர்ந்தது, யாரோ ஒருவரிடம் நீங்கள் சண்டையிட்டு விட்டால் திருப்பி சண்டையிடுகிற குணம் அவருக்கு இருக்கிறது என்று சொன்னால் அந்த இடத்திலேயே அந்த சண்டை முடிந்துவிடும். சண்டையிடுதலில் அவர் அவருடைய கோபத்தை வேறு விதமாக, இன்னும் சொல்ல போனால் சிரிப்பாக மௌனமாக வெளிப்படுத்தினால் அது கொடுக்கக்கூடிய வலி ரொம்ப அதிகமா இருக்கும். அதை மிகச்சரியாய் செய்திருக்கிறார் இந்த இடத்தில். அதை அழகாய் உணரவும் வைத்திருக்கிறார் ஆசிரியர் என்பதுதான் என்னுடைய பார்வையாக இருக்கிறது.
அதன் பிறகு அவள் அந்த முடிச்சிட்டேன்.
ஐயா நேரம்.
அந்த இரண்டே இரண்டு அந்த கடைசியாக நான் இதை கூட சொல்லி முடிக்கிறேன். எப்படி அவள் வந்து வீட்டை விட்டு வெளியே போன பிறகு நான் டெல்லி செல்லும் வரை வீட்டில் வந்து இரு என்று சொன்ன பிறகு அந்த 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 நேரத்தில் நடக்கக்கூடிய அவர்களுக்கு இடையான மனப்போராட்டமும், அங்கிருந்து கிளம்புகையில் நீ ஏதேனும் இங்கே விட்டு போகிறாயா என்று கேட்கிற அந்த துணியும், அவள் இல்லை என்கிற பதில் சொல்லிவிட்டு அவள் மனதில் யோசிக்கிறாள், இந்த மாதிரியான விஷயத்தை நீ நன்றே செய்திருந்தால் நம்முடைய தாம்பத்தியம் இன்னும் சிறந்திருக்கும் என்று சொல்லி முடிக்கக்கூடிய, அது இன்னும் சொல்ல போனா இன்னும் நான் ஏன் வந்து திரும்பவும் என்னுடைய பார்வையில் என்று சொல்லி சொல்றேன் என்று சொன்னால், கட்டாயமாக ஜெயகாந்தனை விட வேறு எவராலும் இந்த கதையை சிறப்பாய் சொல்லவே முடியாது என்பதில் ரொம்ப ஆழமான கருத்து இருக்கின்ற காரணத்தினால் எனக்கு தெரிந்த அளவில், என் சிற்றறிவுக்கு புரிந்த அளவில் நான் இந்த கதையை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த வாய்ப்பை நல்கிய இந்த மன்றத்திற்கு என்னுடைய மனம் நிறைந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அழகாக நம்முடைய சகோதரர் ஞானபீட விருது, சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர், பேச்சாளர், திரைப்பட தயாரிப்பாளர், 4 நாவல்கள் படமாக கொண்டப்பட்ட ஒருவர் ஜெயகாந்தன் அவர்கள். 2 சுயசரிதை, 40 நாவல், 200 சிறுகதை எழுதியவரின் ஒரு நாவல் கோகிலா என்ன செய்தார். நாமும் போய் படிக்கணும் போல இருக்க அவர் சொல்லும் போதே. ஆம், இந்த வாழ்வின் ஆகச்சிறந்த மகிழ்வு ஓசையின்றி புத்தக வாசித்தலில் நடக்கிறது என்ற எமர்சனின் வரிக்கேற்ற ஒரு நூல் விமர்சனம் இங்கு நிகழ்ந்தேறியது என்பதை கூறிக்கொண்டு மகிழ்வோடு அவரை வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி.